நண்பர்களே வணக்கம், நான் ஆர் எஸ் ராஜா. நேற்று மகா கலைஞன் பாகம் ஒண்ணுல இயக்குனர் பாலாவுடைய வாழ்க்கையை பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதில் வந்து சொந்த வீட்டில இருந்து நிறைய சேஷ்டைகள்லாம் பண்ணி அதுக்கப்புறம் இவரை வச்சுக்க முடியாம யாருக்காவது தத்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து பெரிய குளத்துல இருக்கிற அவங்க அத்தைக்கு தத்து கொடுத்தாங்க இல்லையா? இது வரைக்கும் முதல் பாகத்துல நம்ம பார்த்துருந்தோம். இந்த பெரிய குளத்தை பத்தி பாலா, அதாவது அந்த சின்ன வயசுல வந்த பாலா எப்படி எழுதுறாருன்னா, அவ்வளோ ஒரு அழகிய ஊர் அந்த பெரிய குளம். அந்த அத்தை வந்து இவங்க அம்மாவோட அவ்வளோ அழகா இவங்களை பராமரிச்சிருக்காங்க. அதாவது இவருக்கு வைக்கிற தட்டுல இட்லி வந்து எப்போதுமே கூட வைப்பாங்களாம். அது மட்டும் இல்லாம ஸ்கூலுக்கு போகும்போது வாண்டடா வந்து அவருடைய பையில நிறைய சில்லறை காசை வந்து திணிச்சு அனுப்புவாங்களாம். எந்த சூழல்லையும் அம்மா அப்பா விட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது இந்த பாலாவுக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன விஷயங்களை கூட பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அப்படி ஒரு அத்தையா இருந்திருக்காங்க. ஆனா பாலா எப்படி வளர்ந்துருக்கிறாரு அப்படின்னா, அந்த அந்த அவரு சொந்த ஊர்ல இருக்கும் பொழுது ஆஹ் அவருக்கு சின்ன சின்ன திருட்டு பழக்கம்லாம் இருந்ததா அவரே சொல்லியிருக்கிறார். இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம், பெரிய குளத்துல அத்தை வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஆஹ் உலகத்துல இருக்கிற எல்லா கெட்ட வார்த்தையும் அவர் கத்துக்கிட்டாராம். அது மட்டும் இல்லாம அத்தை வந்து நிறைய சில்லறை காசெல்லாம் கொடுத்தா கூட அதெல்லாம் தாண்டி அந்த திருட்டு பழக்கம் அவருக்கு தொடர்ச்சியாக இருந்ததா அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். அவர் வந்து ஸ்கூலுக்கு போகும் பொழுது அங்க ஒரு தம் அடிக்கிற ஒரு முதியவரை பார்ப்பாராம். அந்த தாத்தாவுடைய தம்மு புகைஞ்சிட்டு இருக்கிற அந்த கை விரலும் அந்த உதடும், அதாவது கருத்து போன உதடும் இவருக்கு என்னமோ ஒரு பெரிய வசீகரமா இருக்குமா. முதல் முதல்ல இவர் வந்து நம்மளும் ஒரு தம் அடிச்சு பார்க்கலாமே அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கார். ஒரு பீடியும் தீப்பெட்டியும் கரெக்ட் பண்ணிட்டு ஊரோரமா ஒதுங்கி இருக்கிறார். ஒரு பருத்தி காடு. அந்த பருத்தி காட்டுல போயிட்டு அந்த முதல் பீடியை ஒரு வாயில வச்சுட்டு பீடியை வந்து பத்த வைக்கலாம்னு முயற்சி பண்ணும்போது இவருக்கு எப்படி பத்த வைக்கிறது, தீப்பெட்டி எப்படி கொளுத்தி வைக்கிறது அப்படிங்கிறது தெரியலையாம். உடனே என்ன பண்ணியிருக்காரு, பக்கத்துல இருக்கிற சுள்ளி எல்லாம் பொறுக்கி அதுல தீயை பத்த வச்சு அதுல இருந்து எடுத்து அந்த பீடியை பத்த வச்சிருக்கார். ஆஹ் முதல் முறையான இவருடைய முயற்சியில பீடி பத்தி இருக்குது. பீடியோட சேர்ந்து அந்த பருத்தி காடு முழுவதும் எரிய ஆரம்பிச்சிருச்சான். என்னடா ஒரு பெரிய புகை வருதே அப்படின்னு சொல்லி அந்த காட்டெல்லாம் வேலை பார்த்துட்டு இருந்தவங்க கூட்டமா சேர்ந்து உள்ளுக்குள்ள ஒரு பையன் தம்மோட உட்காந்துருக்கிறத பார்த்தோன்னே ஊரே சேர்ந்து முத முறையா அடி வெளுத்திருக்கிறாங்க. இப்படி ஒரு முதல் முயற்சி அவர் அவருக்கு வெற்றியா இருந்தாலும் இவர் அடி வாங்கி ஒரு மறக்க முடியாத சம்பவமா மாறி போயிருக்குது. பாலா அவர்களுக்கு இந்த முதல்ல அவர் ஆரம்பித்த அந்த சிகரெட் பழக்கம் இன்றைக்கு வரைக்கும் என்னால விட முடியாத ஒரு பிரிய முடியாத நண்பன் அப்படின்னு அவர் பதிவு பண்றார். அப்புறம் அந்த பெரிய குளத்துல அவங்க அத்தை வீட்டுல வளரும் பொழுது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை அவர் பதிவு பண்றார். அவர் வந்து முதல் மரணத்தை சந்திச்சது அங்கதான். முதல் மரணம்னா என்ன, மரணம் எப்படி ஒரு வழியா மாறும், மரணங்கிறது வாழ்க்கையில எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறத அவர் கண் கூட பார்த்தது அந்த அத்தை வீட்டுல இருக்கும் பொழுதுதான். யார் மரணம் அப்படின்னா இவங்க தாத்தா இறந்து போயிட்டார். தாத்தா இறப்புக்கு சொந்தக்காரங்க எல்லாருமே வர்றாங்க. இந்த தாத்தா வந்து பாலாவுக்கு ரொம்ப பிரியமான ஒரு தாத்தா, ரொம்ப நெருக்கமா இருப்பாங்களா ரெண்டு பேரும். ஆனா பாலாவுக்கு ஒரு எண்ணம், தாத்தா சாவுக்கு கண்டிப்பா அம்மா வருவாங்களே, ரொம்ப நாளாயிடுச்சு அம்மாவை பார்த்து அப்படின்னு இவர் அந்த மரண வீட்டுல வீட்டுக்கு உள்ள தாத்தாவை கடத்தி வச்சிருக்கிறாங்க. இவர் வீட்டுக்குள்ளேயும் வெளியிலையும் மறுபடியும் மறுபடியும் வந்து வந்து அம்மா வந்துட்டாங்களான்னு பார்த்துட்டே இருந்திருக்காங்க. கொஞ்ச நேரத்துல குதிரை வண்டியில அவங்க அம்மா வந்து இறங்கியிருக்கிறாங்க. சில மாதங்களா அம்மாவை பிரிஞ்சிருந்த இந்த பாலாவுக்கு அம்மா வந்த உடனே கட்டி பிடிச்சி அம்மா கூட பேசணும் அப்படின்னு ரொம்ப ஆவலோட ரொம்ப நேரமா காத்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா அம்மாவுக்கு குதிரை வண்டியிலேருந்து இறங்கின உடனே இந்த தாத்தாவுடைய அந்த இறப்புனால பயங்கரமா அழுதுகிட்டே பாலாவை தாண்டி வீட்டுக்குள்ள போய் அந்த பிணத்தை கட்டி பிடிச்சி அழுதுருக்குறாங்க. பாலா எதுவுமே சொல்ல முடியாம பின்னாடி போயிட்டு அம்மா பக்கத்துல நின்று இவரும் அழுதுருக்கிறாரு. இவங்க அம்மா வந்து அவங்க அப்பாவுடைய இறப்புக்காக அழுதா, இவர் வந்து அம்மா நம்மளை கண்டுக்கலையே, இத்தனை மாசமா கூட நம்மளை பார்க்காம இருந்த அம்மா நம்மளை பார்த்ததும் நம்மகிட்ட ஏதாவது பேசிட்டு போயிருக்கலாம், நம்மகிட்ட ஏதாவது சொல்லியிருக்கலாம், எதுவுமே சொல்லாம கண்டுக்காம போயிட்டாங்கன்னு சொல்லி இவர் தனக்காக அழுதாராம். இப்படி அந்த மரண வீடை வந்து முதல் முறையா அவர் பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறார். இந்த வீட்டு வெளியில ஒப்பாரி சத்தம், அந்த பாடை கட்டு கட்டுறது, இந்த மாதிரியான சூழலை கொஞ்சம் கொஞ்சமா இவர் வந்து இவர் கண்ணுக்குள்ள போயிருக்குது. மயானத்துக்கு போறாங்க. அந்த மயானத்துல ஒரு குரல் மட்டும் ரொம்ப அதிகாரமா இருக்குது. அதாவது அங்க இருக்கிற நூத்துக்கணக்கான மக்களையும் வேலை வாங்குற ஒரு குரலா இருக்குது. அந்த குரல் யாருடையது அப்படின்னா கிருஷ்ணதேவர் அப்படின்னு ஒரு வயதானவருடைய குரல். அவர் தான் மொத்த கூட்டத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு சாங்கியம்லாம் பண்ணிட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் பண்ணிட்டு கடைசியில முகத்தை பார்க்குறவங்க பார்த்துக்குங்க அப்படின்னு ஒரு குரல் அவர்கிட்ட இருந்து வந்திருக்குது. அதுக்கப்புறம் நிறைய பார்த்து, ஆனா இந்த இந்த குரல் அந்த குரலுக்கு சொந்தக்காரருடைய மனசுல தங்கிடுறாரு அந்த சின்ன வயசுலயே பாலாவுக்கு. இது எங்க வந்து வெளிப்படுது அப்படின்னா, இந்த தமிழ் சினிமாவுல மிகப்பெரிய இயக்குனராக மாறினதுக்கு அப்புறம் பிதாமகன் அப்படின்னு ஒரு படம் பண்றார். அந்த படத்துல சூர்யா இறப்பிற்கு பிறகு மயானத்துல இந்த சூர்யாவை வச்சு சிதையில தீ வைக்கிறதுக்கு முன்னாடி முகம் பார்க்கிறவங்க பாத்துக்குங்க அப்படின்னு சொல்ற அந்த கேரக்டரை பாலா அதுக்கப்புறம் அந்த கிருஷ்ணதேவரை கண்டுபிடிச்சு அவர் தான் இதை பேசணும் அப்படிங்கிறது மாதிரி ரொம்ப நீண்ட தேடுதலுக்கு பிறகு ஒரு வயசானவரா மாறி போயிருந்த தாத்தாவை மறுபடியும் கொண்டு வந்து அந்த கேரக்டர்ல பேச வச்சிருக்கிறார். ஒரு கலைஞன் அப்படிங்கிறவன் கற்பனையா உருவாக்குறதெல்லாம் தாண்டி எல்லா விஷயத்தையும் எல்லா கதாபாத்திரங்களையும் தன்னுடைய வாழ்க்கை மூலமாவே தன்னுடைய அனுபவங்கள் மூலமாவே அவன் தேர்ந்தெடுக்கிறான். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட படைப்புகள் தான் மிகச்சிறந்த படைப்புகளா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவம் ஒரு ரொம்ப முக்கியமான சம்பவம். பாலாவுடைய வாழ்க்கையில அவர் பார்த்த எல்லா கதாபாத்திரங்களையும் எல்லா மாந்தர்களையும் தான் அவர் தன்னுடைய படைப்புக்குள்ள இருக்கிற கதாபாத்திரங்களா மாத்துறார். அதனாலதான் அது ரொம்ப அவ்வளோ கனெக்டடா நமக்கு இருக்கு அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். சரி, நம்ம மறுபடியும் பாலாவுடைய அந்த சின்ன வயது கதைக்குள்ள வரலாம். இப்ப இந்த அப்பாவோட தாத்தாவுடைய இறப்புக்கு வந்த அம்மா கொஞ்ச நாள் கழிச்சு ஊருக்கு கிளம்பி போறாங்க. பாலாவுக்கு என்ன நினைப்புனா, எப்படியாவது அம்மா நம்மளை அழைச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னு காத்திருந்திருக்கிறார். ஆனா அந்த நாள் வரவே இல்லை. அம்மா பாட்டுக்கு குதிரை வண்டியில ஏறி அவங்க ஊருக்கு கிளம்பி போறாங்க. இதை பார்த்த உடனே இதை தாங்க முடியாத பாலா என்ன பண்றாருன்னா, வீட்டிலிருந்து அந்த குதிரை வண்டியை நோக்கி அப்படியே ஓடுறாரு கால் எடுத்து. அத்தை வந்து வேகமா, ஐயோ தத்து வாங்கின அந்த பையன் நம்மளை விட்டு போறானே அப்படின்னு அந்த பரிதவிப்புல அத்தை வந்து பாலாவை பிடிச்சிருக்காங்க. அந்த அத்தையோட கையை கடிச்சிட்டு இவர் ஓட ஆரம்பிச்சிருக்கிறார். கொஞ்ச நேரத்துல குதிரை வண்டி மறைஞ்சிருச்சு. எங்க போறதுன்னு தெரியல. அந்த பெரிய குளத்துல இருக்கிற பஸ் ஸ்டாண்டுக்கு போய் அங்க இருந்த நூற்றுக்கணக்கான பஸ், ஒவ்வொரு பஸ்லயும் ஏறி அம்மா எங்க உட்காந்துருக்காங்கன்னு அப்படி தேட ஆரம்பிச்சிருக்காரு. தேடினா ஒரு பஸ்ல ஜன்னலோர அவங்க அம்மா உட்காந்துருக்காங்க. அவங்க அம்மாவை பார்த்தோன்னே ஒரு பெரும் குரல் எடுத்து அழுதுருக்கிறாரு, ஏம்மா என்னை விட்டுட்டு வந்துட்டியம்மா அப்படின்னு. அவங்க அம்மா அப்போ முடிவு பண்ணிட்டாங்களாம், சரி சரி இனிமே நம்ம பையன் இங்க இருக்க மாட்டான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தவங்களா பையனை அழைச்சிக்கிட்டு அதே பஸ்ல போறாங்க. அந்த பஸ்ல அவங்க அம்மாவுடைய ரொம்ப நாள் ஏக்கமான அம்மா, அவங்க அம்மாவுடைய அந்த மடியில படுத்துட்டு அவங்க அவருடைய ரெண்டு கையிலையும் ரெண்டு முறுக்கு இருந்துச்சான். இந்த பாலாவுடைய கண்கள்ல அவர் அவர் வடித்த கண்ணீர் அப்படியே காஞ்சி போய் அவங்க அம்மாவுடைய மடியில படுத்திருக்கிறார். அம்மாவுடைய அந்த கஞ்சி போட்ட புடவை வாசத்தை நுகர்ந்துகிட்டே அவர் பிரயாணம் பண்ணதா எழுதியிருக்கிறார். இதுக்கப்புறம் என்னன்னா, இவங்க சொந்த ஊர்ல போய் மறுபடியும் அங்க அவருடைய படிப்பை தொடர்ந்தவர் மறுபடியும் இதே பெரிய குளத்துக்கு வர வேண்டிய அவசியம் வந்திருக்கிறது. இந்த பெரிய குளத்துல வந்து ஸ்கூல்ல சேர்ந்திருக்கிறார். ஸ்கூல்ல சேரும் பொழுது இவர் ஸ்கூல்ல படிக்கும்போது வழக்கம் போல தமிழ்நாட்டுல இருக்கிற நிறைய மாணவர்களுக்கு இருக்கிற பிரச்சனை தான், இவருக்கு இங்கிலீஷ் வராது. இங்கிலீஷ்னாவே இவருக்கு பயங்கரமான பயம், ஒரு பேயை பார்த்தது போல பயப்படுவாராம். அந்த இடத்துல ஒரு டுட்டோரியல் காலேஜ் ஒண்ணு இருந்திருக்குது. அந்த காலேஜில் இருக்கிற ஒரு வாத்தியார், அவர் எப்படின்னா ஒரு எண்பதுகள்ல இருந்த ஹீரோக்கள் மாதிரி தொலை தொலைன்னு பேண்ட்டு, பெல்ஸ் பாட்டம் போட்ட பேண்ட்டு, பெரிய நீல காலர் வச்ச சட்டை, இதெல்லாம் போட்டுட்டு அவர் அந்த டுட்டோரியல் காலேஜ் கிளாஸுக்கு வகுப்பு எடுக்கிறதுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் கஞ்சா அடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறதாம். அந்த கஞ்சா பொட்டத்தை எடுத்து அதை சைஸாக சிகரெட்டில் ஏற்றி ஒரு ரெண்டு தம் போட்டு மறுபடியும் அந்த கிளாஸில் நிற்பார். கிளாஸில் நிற்கும் போது அது வரைக்கும் ஒரு மனுஷன் எப்படி இருந்தாரோ அது அப்படியே மாறி இந்த கஞ்சாவுடைய இழுப்புக்கு அப்புறம் வந்து கிளாஸில் நிற்கும் பொழுது அவருடைய வாயிலிருந்து வர்றதெல்லாம் சரளமாக இங்கிலீஷாக பேசுவாராம். அந்த இங்கிலீஷ் வந்து ஒரு நதியிலிருந்து தண்ணி அப்படியே பிரவாகம் எடுத்து போகிறது மாதிரி அவ்வளோ ஃப்ளோட்டிங்காக இருக்கும், அவ்வளோ ஃப்ளோவாக இருக்கும், ரசிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாலா பார்த்துட்டே இருந்திருக்காரு. அப்போ ஒரு முடிவு பண்ணியிருக்காரு, அப்போ நம்ம இங்கிலீஷ் பேசணும்னா நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணணும் அப்படின்னு. அந்த வாத்தியார் எங்க கஞ்சா பொட்டலத்தை வச்சிருக்காரோ அந்த கஞ்சா பொட்டலத்தை இவரும் இவருடைய மாப்பிள்ளையான குட்டி அப்புவும் சேர்ந்து கஞ்சா பொட்டலத்தை திருடி இருக்காங்க. அதே மாதிரி சிகரெட்டில் அடைச்சிட்டு ரெண்டே ரெண்டு இழுப்பு தான் எடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த புத்தகத்துல அவர் எழுதியிருக்கிறார், இவருக்கும் அதாவது இது இது நடக்கும்போது எட்டாவது தான் படிச்சுட்டு இருந்திருக்கார். இவரும் இவருடைய மாப்பிள்ளையான அந்த குட்டி அப்புவும் சேர்ந்து அந்த பெரிய குளத்துல இருக்கிற எல்லா ரோட்டுலையும் நடந்து தெரிஞ்சிருக்கிறாங்க. சிரிப்புனா சிரிப்பு, அங்க இருக்கிற நூத்துக்கணக்கான பேர் திரும்பி பார்க்குற அளவுக்கு சிரிச்சுக்கிட்டே போயிருக்கிறாங்க. உலகமே இவங்க கைக்கு வந்த மாதிரி பயங்கர ஃபீல் பண்ணி நம்ம எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற லெவலுக்கு இவங்க அதை என்ஜாய் பண்ணி போயிட்டு இருக்கும்போது எதிரில் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. யாருன்னா அந்த டுட்டோரியல் காலேஜ் வாத்தியாரும் பாலாவுடைய அண்ணனும். இவங்க இருந்த அந்த நிலைமையை பார்த்துட்டு அவங்க பாலாவுடைய அண்ணன் பாலாவை தூக்கி போட்டு மிதிச்சிருக்கிறாரு. இந்த சின்ன வயசுலயே இவன் வந்து கஞ்சாவுக்கு அடிக்ட் ஆயிட்டான், இவனை என்ன பண்றது அப்படின்னு சொல்லி மொத்த குடும்பமும் சேர்ந்து இவனை யாருக்கு தத்து கொடுக்கறது, அத்தைக்கு தத்து கொடுத்தோம் அங்கேருந்து முடியாதுட்டான், என் வீட்டுக்கு அடங்க மாட்டேங்கிறான், திருடுறான், கெட்ட வார்த்தை பேசுறான், இவனுக்கு உலகத்துல இருக்கிற எல்லா கெட்ட பழக்கமும் இருக்குது, இவனை எப்படி கண்ட்ரோல் பண்றது.
வீட்டுக்குள்ள ஒரு பெரிய பட்டிமன்றமே நடத்திருக்கிறாங்க. இதுக்கப்புறம் அவங்க எடுத்த முடிவு என்ன அப்படின்னா, தேனி நாடார் சரஸ்வதி ஸ்கூல் அப்படின்னு ஒரு ஸ்கூல். இந்த ஸ்கூல் அப்படின்னா தேனியில் இருக்கிற ஆக்ஸ்போர்ட், கேம்பிரிட்ஜ் போன்ற அங்க போனா ரொம்ப ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பாங்க. தமிழ்ல பேசக்கூடாது, இங்கிலீஷ்ல தான் பேசணும். பயங்கர ஸ்ட்ரிக்ட், வெளியில யாரும் போக முடியாது, ஹாஸ்டல்ல தான் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு பெரிய ராணுவ சிறை மாதிரி இருக்கிற ஒரு ஸ்கூல். இவர் கத்தி இருக்காரு, கதிரி இருக்காரு, நாங்கெல்லாம் போக மாட்டேன்னு. ஆனா வாண்டடா கொண்டு போய் அங்க விட்டுட்டாங்க. இப்போ அந்த ஹாஸ்டல்ல சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸும் வந்து பார்ப்பாங்களாம். ஆனா பாலாவை பார்க்கறதுக்கு மட்டும் அவங்க வீட்டுல இருந்து யாருமே வரமாட்டாங்க. ஆனா வாரம் வாரம் அங்கிருந்து பணம் மட்டும் கொடுத்து விடுவாங்களாம். இந்த கட்டுரையில அவர் எழுதுறாரு, யாருக்கு வேணும் பணம், எனக்கு தேவை எங்க அம்மா அப்பா தானே, அந்த பாசம் தானே, அது எனக்கு கிடைக்காம போயிருச்சு அப்படின்னு அந்த இடத்துல எழுதுறாரு. சரி, இந்த ஸ்கூல்ல இருந்து நம்ம எப்படி கண்டினியூ பண்றது, நம்ம இதுல இருந்து சிறையில இருந்து வெளியில வரணுமே அப்படின்னு ஒரு இடத்துல முடிவு பண்றாரு. முடிவு பண்ணதுக்கு அப்புறம் பாலா அவர்கிட்ட இருந்த எல்லா கெட்ட பழக்க வழக்கங்களையும் அஸ்திரமா பயன்படுத்தி, ஆயுதமா பயன்படுத்தி அந்த ஸ்கூல்ல கொஞ்ச நாள்ல ஐயையோ இந்த பையனை வச்சுக்க கூடாது அப்படிங்கிற லெவலுக்கு நீ வேற ஸ்கூலுக்கு போயிரு அப்படின்னு சொல்லி ஸ்கூல்ல இருந்து இவரை நீக்கிறாங்க. நீக்கினதுக்கு அப்புறம் நாலஞ்சு ஸ்கூல் வேற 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 ஸ்கூல் போறாங்க. ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துல இருந்து இந்த பையனை நாங்க வச்சுக்க மாட்டோம் அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி வேற வேற ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டே இருக்காங்க. இப்ப பாலாவுக்கு ஒரு எண்ணம், நம்மளை ஏன் யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம அறிவு வந்து இவங்களுக்கெல்லாம் புரிய மாட்டேங்குது. ஸோ நம்ம வந்து நம்மளை எல்லாரும் மதிக்கணும் அப்படின்னா நம்ம பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிச்சா மட்டும்தான் நம்மளை இந்த உலகம் மதிக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு பணக்காரன் ஆகலாம், பணம் சம்பாதிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துருக்கா. சுத்தி முத்தி இவங்க இருந்த தெருவுல ஒரு ஈய பட்டறை ஒண்ணு வச்சிருக்காங்க. ஸோ பணம் சம்பாதிக்கணும்னா ஈய பட்டறை வைக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்தவர் எதுவுமே தெரியாத மாதிரி ஒரு வாரம் போய் ஸ்கூலுக்கு போற மாதிரி அந்த ஈயப்பட்டறையில போய் உட்காந்து அந்த சம்பந்தப்பட்ட வேலை செய்யறவன் எப்படி அந்த ஈயப்பட்டறையில வேலை பார்க்கலாம், அந்த டயரு, அந்த ஈயம் புசு புசுன்னு அதில் உருக்கி ஊத்துறது, இந்த நெருப்பு, இந்த சூழலை கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து பார்த்து தொழில் செய்யறது அப்படின்னு இந்த ஒரு வாரத்துல அவர் கத்துக்கிட்டதா சொல்றாரு. கத்துக்கிட்டது என்னன்னா அதை எப்படி பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்த இவர் வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் டயர் டியூப்பு, அதே மாதிரி நெருப்பு, கொஞ்சம் ஈய பாத்திரம் இதெல்லாம் எடுத்துட்டு பக்கத்துல ஒரு பெரிய வைக்கோல் போர் இருக்கிற ஒரு இடத்துல, அதாவது ஒரு பெரிய வீட்டுல ஒரு நூறு மாடுகளுக்கு வைக்கோல் போடுற மாதிரி இருக்கிற பெரிய அந்த வைக்கோல் போர்கிட்ட போய் அவருடைய சட்டமா போட்டிருக்காரு. ஒரு ஈயப்பட்டறையை ஆரம்பிச்சுட்டு அதே மாதிரி ஈயம் பித்தாளைக்கு அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டே பாட்டு பாடிக்கிட்டே ஒரு நெருப்பை பற்ற வச்சு இவர் பைப்புல இருந்து ஊத ஆரம்பிச்சிருக்காரு. கொஞ்ச நேரத்துல அந்த பருத்தி காட்டுல நடந்த தீ விபத்து போல இந்த வைக்கப்போரு பத்தி எரிய ஆரம்பிச்சிருக்கு. ஐயோ இருந்தா அந்த பழைய அடி ஞாபகம் வந்த உடனே இது எல்லாத்தையும் தூக்கி போட்டு வீட்டுல போய் அவர் திண்ணையில அவர் மறைஞ்சு படுத்துக்கிறாராம். கொஞ்ச நேரத்துல ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் அந்த வைக்கப்போரை அணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணி அணைக்க முடியாம இது யார் பண்ணியிருக்கிறதுக்கு வேலை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி பாலா தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே மொத்த ஊர் வந்து இந்த வீட்டில் அவர் தேடி பிடிச்சி அடிச்சு இவருக்கு இந்த பல்லெல்லாம் தெரிகிற அளவுக்கு கன்னத்தை கிழிக்கிற அளவுக்கு அவங்க அடிச்சு போட்டதாகவும், அதுக்கப்புறம் ஒரு மாசம் இதுக்காக அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்து அதை சரி பண்ணதாகவும் அதை எழுதியிருக்கிறாங்க. இந்த மாதிரி இவர் வந்து இவர் வளர வளர இவர்கிட்ட இருந்த சேஷ்டைகளும் கெட்ட பழக்க வழக்கங்களும் அவ்வளோ அதிகமா பரவி இருக்குது. சரி, இதுக்கப்புறம் இவர் என்ன பண்றது அப்படின்னு பயங்கரமா வீட்டுல டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போது இவர் வந்து பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிற ரொம்ப தீவிரமான வேலை செய்யலாம் முடிவு பண்ணியிருக்காரு. அதுக்கடுத்த முயற்சியா அவர் பண்ணது என்னன்னா, நம்ம கோழி வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், இல்ல மாடு வளர்க்கலாம். இப்ப கோழியிலேருந்து ஆரம்பிச்சு ஆடு, அதுக்கப்புறம் மாட்டு பண்ணை வச்சோம்னா நமக்கு மாசத்துல ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணம் வரும் அப்படின்னு முடிவு பண்ணவர் கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து ஒரு செம்மறி ஆடு வாங்கியிருக்கிறார். அந்த ஆடு, அந்த ஆட்டுக்கு பேரு ஜானி. அந்த நேரத்துல ஆட்டுக்கார அலமேலு இந்த மாதிரியான படங்கள்லாம் வந்ததுனால அதுல இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி ஜானி அப்படின்னு ஒரு ஆடு வளர்த்திருக்கிறார். இவங்க வீட்டுல லட்சுமி அப்படின்னு சொல்லி ஒரு மாடு இருந்திருக்குது. இந்த ஆடு மாடு வளர்த்த காலகட்டத்துல இவர் எப்படின்னா ஸ்கூலுக்கு போவாராம், வேற யார்ட்டையுமே பேச மாட்டாரு. ஸ்கூல் முடிஞ்ச உடனே அடுத்த செகண்ட்லேயே வந்து அந்த ஆட்டுக்கு புல்ல இருக்கிறது, அந்த ஆட்டையும் மாட்டையும் அழைச்சிட்டு போய் குளிக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வருஷத்துல அந்த ஆடும் அந்த லட்சுமி மாடும் இவர்கிட்ட பயங்கர க்ளோஸ் ஆயிட்டாங்களாம். அதாவது படத்துல வர்ற மாதிரி புல்ல இருக்க போனா இவர் சைக்கிள்ல போய் புல்ல எடுத்துட்டு பின்னாடி கட்டிக்கிட்டு ஒரு விசில் அடிப்பாராம். இவர் முன்னாடி சைக்கிள் அப்படி போகும்பொழுது பின்னாடி ஆடும் அந்த மாடும் ஓடி ஓடி வருமா. இந்த மாதிரிலாம் பயங்கர க்ளோஸ் ஆகிட்டே இருந்தது. அந்த ஆடு வந்து வளர்ந்துருக்குது. ஒரு நாள்ல இந்த ஆடு இவருக்கு இவர் மேல பயங்கரமான பாசமா மாறிடுச்சான். ஆனா பாலாவுக்கு அந்த பாசம்லாம் புரியாம ஒரு ஒரு வருஷம் கழிச்சு இந்த ஆடை நம்ம விற்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு ஆடு வாங்குற தரகரை அழைச்சிட்டு வந்திருக்காரு. அவர்கிட்ட எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு ரேட்டு பேசிட்டு இருந்திருக்காரு. இதை பார்த்த பாலாவோட அம்மா, இவன் என்ன ஆடை விற்க போறான், அவன் ஏமாத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளை விரட்டிட்டு, நீ பெரிய துறையாயிட்டியா, ஆடு விற்க போற, நானே உன் ஆட்டை வாங்கிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி அந்த எண்பத்தஞ்சு ரூபாயை பாலாட்டை கொடுத்துருக்காரு. ஆடு வீட்டிலே இருந்திருக்குது. அந்த ஆடை பிடிக்க போன பாலா அந்த ஆடு ஒளி அந்த வீட்டோட ஒரு ரூமுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிச்சான். பாலாவை வந்து ரொம்ப பயத்தோட முதல் முறையா பார்த்துச்சு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு. அடுத்த நாள் பார்த்தா அந்த ஆடு செத்து கிடந்திருக்குது, அதோட கண்ணெல்லாம் திறந்திருக்குது. அவங்க வீட்டுல பேசியிருக்கிறாங்க, சுண்ணாம்பு காரையை சாப்பிட்டு இந்த ஆடு வந்து செத்து போயிடுச்சு அப்படின்னு. பாலாவுக்கு இது ஏன் செத்துச்சு அப்படிங்கிறது புரியவே இல்லை. ஆனா கூட அந்த ஆடை போய் பார்க்கும் பொழுது அதோட அந்த கண்ணு திறந்திருக்கிறத பார்த்தோன்னே அது இவர்கிட்ட ஏதோ பேசுற மாதிரி இருந்துச்சான். நான் உன் மேல இவ்வளவு அன்பா இருந்தேன், நீ என்னை விற்க நினைச்சிட்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் அதாவது முதல் முறையா ஒருத்தனுக்கு இந்த உலகம் எங்க தொடங்கும் அப்படின்னா அவன் வந்து மற்றவங்களுடைய அன்பை புரிஞ்சுக்கிற இடத்துலதான் உலகம் தொடங்கும். எனக்கு என்னுடைய உலகம் தொடங்குனது என்னுடைய ஜானி ஆடு செத்து போன அந்த நேரத்துல இருந்தா என்னுடைய உலகமே தொடங்குச்சு அப்படின்னு இந்த இடத்துல பதிவு பண்றார். அதுக்கப்புறம் அந்த லட்சுமி மாடு மட்டும் இருக்கு, அந்த மாட்டையும் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க விற்கிறாங்க. அந்த தொழுவமும் ரெண்டு ஆடு இருந்த இடமும் மாடு இருந்த தொழுவமும் இப்ப வெறுமையா மாறுது. இவர் ஆசாசையா வளர்த்த ஒரு வாழை மரத்திலிருந்து அந்த வாழை இலையை அவங்க அக்கா வெட்டியிருக்காங்க. இப்படி இந்த மூணும் தான் அவருடைய வாழ்க்கையில ரொம்ப நெருக்கமா இருந்தது. இந்த மூணையும் அவர் இல்லாததுனால ஏற்கனவே அவருக்குள்ள நம்ம தனியாளு, நமக்கு யாரும் இல்லை, இந்த வீட்டோட சூழல்ல இருந்து ஒத்து போக முடியாம இருந்தவருக்கு இது ஒரு பெரிய மன ரீதியான பாதிப்பையே உண்டாக்குனுச்சான். அதுக்கப்புறம் யார்கிட்டையும் பேச மாட்டாராம். இப்படி அவர் உள்ளொடுங்கி போயிருக்கிறார். இதுக்கப்புறம் உங்க அப்பாவுக்கு இங்கிருந்து மதுரைக்கு அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிருக்கிறாரு. மதுரைக்கு போனதுக்கப்புறம் மதுரையில டென்த்துலேருந்து பிளஸ் ஒன் சேர வேண்டிய அவசியம் வந்திருக்குது. இந்த மதுரையில அந்த ஏதாவது நல்ல ஸ்கூல்ல போய் சேரணும் அப்படின்னா இவர் டென்த்தில் வாங்கின மார்க்கு ரொம்ப கம்மி, ஏதாவது ரெக்கமெண்ட் பண்ணி போய் ஸ்கூல்ல சேரலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு பிடி வாத்தியாரை பிடிச்சி அந்த வாத்தியார்கிட்ட போய் இந்த பையன் வந்து ஆஹா ஓஹோ பிரமாதமான ஒரு பையன், நல்லா படிப்பான் அப்படின்னா அவர்கிட்ட சொல்லி அந்த பிடி வாத்தியார் ஒரு ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போய் ஹெச்எம்கிட்ட நிப்பாட்டியிருக்காரு. அவர் அந்த டென்த்து மார்க்கெல்லாம் பார்த்துட்டு இல்லையே சரியில்லையே பர்சன்டேஜ் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை இந்த பையன் வந்து ஒரு கிராமத்து ஸ்கூல்ல மாட்டிக்கிட்டான், ஆனா பிரமாதமான ஸ்கூல் பையன், அந்த பையன் இந்த பையனால நம்ம ஸ்கூலுக்கே ஒரு பெரிய பெருமை வரப்போகுது அப்படின்னு சொல்லி அந்த பிடி வாத்தியார் பொய்யா பேசி இந்த பாலாவை அந்த மதுரை ஸ்கூல்ல சேர்த்து விட்டுருக்காரு. மதுரை ஸ்கூல்ல சேர்ந்த உடனே இந்த பாலா இப்ப பிளஸ் ஒன் பையனா, ஏற்கனவே அந்த ஏழாவது எட்டாவது படிக்கிறப்பயே ம பெரிய குளத்தையே ஒரு வழியாக்கின அந்த பாலா இப்ப மதுரைக்கு வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு ஏகப்பட்ட நண்பர்கள். அத்தனை நண்பர்களும் பாலா மாதிரியே ரொம்ப சேட்டைக்கார நண்பர்கள். இப்ப பாலா என்ன பண்றாருன்னா அந்த ஸ்கூல்ல படிக்கும் பொழுது இப்ப இன்னும் வேற வேற கெட்ட பழக்க வழக்கங்கள்லாம் அவருக்கு சேர ஆரம்பிக்குது. அந்த இவர் குழுவுல இருந்த நண்பர்கள்லாம் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பணம் தேவை அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நோட்டை எடுத்து வாங்கலாம், ஒரு கோயில் மாரியம்மன் கோயில் திருவிழா இல்லைன்னா இளைஞர் நற்பணி மன்றம் ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி எழுதிக்கிட்டு ஒரு பத்து பேர் இவங்க இவங்களே ஃபில்அப் பண்ணிக்குவாங்களாம். சரஸ்வதி ஐம்பதாயிரம் ரூபா, சரஸ்வதி நூறுரூபா, முத்துக்குமார் இரநூறுபா, இப்படி சும்மா பொய்யா பேர் எழுதிக்கிட்டு ரோட்ல போறவங்கள்ட்ட போய் இந்த மாதிரி ஃபண்டு கேட்பாங்களாம். இவங்களாம் எழுதியிருக்கிறாங்க, நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் பண்ண போறோம் பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அதுல வசூல் பண்ணி ஒரு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா இப்படி தேத்திக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு வாரம் பத்து நாள் அந்த மதுரையே ஆஹ் இவங்களை பார்த்து பயப்படுற அளவுக்கு கஞ்சா அடிச்சுக்கிட்டு பய தண்ணி அடிச்சுக்கிட்டு பயங்கர ரகலை பண்ண ஆரம்பிப்பாங்களாம். இப்படி இருக்கும் பொழுது இவருக்குள்ள லவ்வும் வந்திருக்குது. ஒரு பொண்ணை அவர் பார்த்துருக்கிறாரு. அந்த பொண்ணோட காதலே ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். இவர் வந்து தீவிரமான பத்மினியோட ரசிகன். அந்த பத்மினி படங்கள்லாம் நாள் தவறாம அவர் பார்ப்பாராம். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணை பார்த்துருக்கிறாரு. அந்த பொண்ணை பார்த்த அந்த செகண்ட்லயே அந்த பொண்ணு மேல லவ் வந்துருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, நாட்டிய பேருடைய பத்மினியோட மூக்கு போலவே அந்த பொண்ணுக்கு மூக்கு இருந்தது. அந்த ஒரே காரணத்துக்காக அந்த பொண்ணை அவர் காதலிக்க ஆரம்பிச்சிருக்கார். அந்த பொண்ணு இவரை பார்த்து பயந்து பேசல. அந்த காதல் அப்படியே பாதியிலேயே நிராகரிக்கப்பட்டிருக்குது. இப்போதான் அவர் வாழ்க்கையில இன்னொரு முக்கியமான ஒரு சம்பவம் நடக்க போகுது. என்ன அப்படின்னா, இந்த பாலாவுடைய நண்பனை ஒரு இடத்துல வச்சு ஒரு எதிரி அடிச்சிடுறாரு. இப்ப அந்த நண்பன் வந்து இந்த குழுவை வந்து சொல்றான், என்ன ஒருத்தன் வந்து அடிச்சிட்டான், என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னா அவனை கொலை பண்ணணும், நம்ம மேல ஒருத்தன் வந்து கை வைக்கிறான்னா அவன் மதுரையிலே இருக்கக்கூடாது, அவன் இருந்தான்னா நமக்கெல்லாம் ஒரு பெரிய அவமானம். அதனால இப்போ நம்ம தம் அடிச்சு பார்த்தாச்சு, திருடியாச்சு, கஞ்சா அடிச்சாச்சு, லவ்வும் பண்ணி பார்த்தாச்சு, நம்ம கொலை மட்டும் தான் பண்ணலை, அதையும் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு பாலாவும் பாலாவுடைய நண்பர்களும் முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்தவங்க அடுத்து என்ன பண்ண போறாங்க, என்ன பண்ணாங்க, அதனால என்ன விளைவுகள் வந்தது அப்படிங்கிறதுலாம் பயங்கரமான ஒரு விஷயம். இதோட தொடர்ச்சியை மகா கலைஞன் பாலா அப்படிங்கிறதோட பாகம் மூன்றுல நம்ம பார்க்கலாம். இந்த பாகத்துல பாலாவுடைய கேரக்டர்ல நிறைய அவரு சுயசரிதையா எழுதின விஷயங்கள்லாம் நிறைய அவருடைய தீய பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கும். இதை யாரும் ஹீரோயிசமா நினைச்சு ஃபாலோ பண்ண வேண்டாம். இது அவருடைய சுயசரிதை தான். நான் இப்படிலாம் இருந்து இப்படி பல்வேறு அவருடைய வாழ்க்கையிலிருந்து பிரிஞ்சு போன செல்லக்கூடாத பாகங்களுக்கு செல்லக்கூடாத வழிகளுக்கெல்லாம் போயிட்டு ஒரு மனுஷன் சரியான வழியில வந்து இப்ப நின்றுருக்கிறாரு. அவர் வெற்றி பெற்ற கதையை தான் நம்ம பேசுறோம். அதனால இதை வந்து ஒரு ஒரு எச்சரிக்கையாக இதை நீங்க பார்த்துட்டு ஹீரோயிசமா இதனால உந்தப்பட்டு யாரும் தவறான விஷயங்களை செய்ய வேணாம் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கொள்கிறேன். மறுபடியும் நம்ம மகா கலைஞர் பாலாவுடைய மூன்றாம் பாகத்துல அவர் இந்த கொலை செய்யலான்னு போட்ட திட்டம் என்ன ஆனது, அது எப்ப எங்கே எப்படி போய் முடிந்தது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம். தொடர்ச்சியாக பயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.